வணக்கம். சட்டமன்ற வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். ரேஷன் கடையில் இனிமேல் இந்த பொருட்களை நீங்கள் இலவசமாக பெறலாம். எந்த பொருள் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் மானியம், இலவச பொருட்கள் பற்றி தெரிஞ்சு கொள்ள கீழே இருக்க சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்கெனவே கோதுமை ஒதுக்கீடை ஆயிரத்தி முப்பத்தெட்டு டன்னாக கடந்த ஆண்டு குறைத்துள்ளது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கோதுமை வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. கோதுமை இருப்பை பொறுத்தவரை ஒரு கிலோ அல்லது இரண்டு கிலோ என கோதுமை விநியோகம் செய்யப்பட்டது. இதனால் பல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கோதுமை கிடைக்காத சூழல் உருவானது. இதனையடுத்து தமிழ்நாட்டிற்கு வழக்கம் போல கோதுமையை வழங்க வேண்டும் என்று தமிழக உணவுத்துறை சார்பில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டது. அது மட்டுமன்றி தமிழகத்திற்கான கோதுமை உற்பத்தியை கோதுமையை உயர்த்தி வழங்குமாறு மத்திய அரசின் தலைவர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, செயலர் ராதாகிருஷ்ணன், உணவுத்துறை இயக்குநர் மோகன் உள்ளிட்ட அதிகாரிகள் மத்திய உணவுத்துறை அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்தி வந்தனர். இதனையடுத்து தமிழ்நாட்டிற்கெனவே கோதுமை ஒதுக்கீடை மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு டன்னில் இருந்து பதினேழாயிரத்தி நூறு டன்னாக அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த மாதமே கோதுமை வழங்கப்படும் என்று உறுதியளித்துள்ளது. இதனால் பண்டிகை காலம் என்பதால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கோதுமையை பெறுவதில் எவ்வித சிக்கலும் இருக்காது. இந்நிலையில் தமிழக தமிழக ரேஷன் கடையில் குடும்ப அட்டைகளுக்கு தங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அரிசிக்கு பதில் கோதுமையை இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மற்றும் மா மாவட்ட தலைநகர்களில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஐந்து கிலோவும் மற்ற இடங்களில் இரண்டு கிலோ வரையிலும் கோதுமை வழங்கப்படுகிறது. இதனை மாற்றிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அரிசி இருந்தாலும் அதற்கு பதிலாக கோதுமையை பெறலாம் என்றும் இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு என்ன பதினேழாயிரத்தி நூறு டன் பார்த்தீங்கன்னா வரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் முக்கிய அறிவிப்பை தெரிந்து கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.